சத்திய முத்திரை கட்டளை இட்டது நாயகன் இயேசுவின் வேதம். கட்டளை போட்டவர் தொட்டிலில் கேட்பது நாயகன் இயேசுவின் கீதம். இது வானகம் பாடிய முதல் பாடல், அந்த தூதுவன் ஆடிய விளையாடல். சத்திய முத்திரை கட்டளை இட்டது நாயகன் இயேசுவின் வேதம். கட்டளையிட்டவர் தொட்டிலில் கேட்பது பாலகன் இயேசுவின் கீதம். அது வானகம் பாடிய முதல் பாடல், அந்த தூதுவனாடிய விளையாடல். Merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas. மேய்ப்பன் அவனே ஆடுகளெல்லாம் குழந்தை வடிவத்தில், மன்னவன் அவனே மக்கள் எல்லாம் மழலை வடிவத்தில். மேய்ப்பன் அவனே ஆடுகளெல்லாம் குழந்தை வடிவத்தில், மன்னவன் அவனே மக்கள் எல்லாம் மழலை வடிவத்தில். தேவதூதன் நம்மை எல்லாம் காப்பது எப்படியோ, தேவதூதன் நம்மை எல்லாம் காப்பது அப்படியே. அவனாலயம் என்பது நம் வீடு, மணி ஓசையை கேட்பது பண்பாடு. அவனாலயம் என்பது நம் வீடு, மணி ஓசையை கேட்பது பண்பாடு. சத்திய முத்திரை கட்டளையிட்டது பாலகன் இயேசுவின் வேதம். கட்டளையிட்டவன் தொட்டிலில் கேட்பது நாயகன் இயேசுவின் கீதம். அது வானகம் பாடிய முதல் பாடல், அந்த தூதுவனாடிய விளையாடல். Merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas. வாசல் கதவை மூடுவதில்லை தேவன் அரசாங்கம், வந்தவர் வீட்டில் கண்டவர் நெஞ்சில் கருணை ஒளி பொங்கும். வாசல் கதவை மூடுவதில்லை தேவன் அரசாங்கம், வந்தவர் வீட்டில் கண்டவர் நெஞ்சில் கருணை ஒளி பொங்கும். ராஜ வாழ்வு தேவாமைதி தோன்றும் சிலுவையிலே, நாளை அல்ல தேவனின் கருணை இன்றே கைகளிலே. அவன் பாதங்கள் கண்டால் அன்போடு ஒரு பாவமும் நம்மை அணுகாது. அவன் பாதங்கள் கண்டால் அன்போடு ஒரு பாவம் நம்மை அணுகாது.
Merry Merry Christmas, happy happy Christmas, Merry Merry Christmas, happy happy Christmas. சத்திய முத்திரை கட்டளையிட்டது நாயகன் இயேசுவின் வேதம். கட்டளையிட்டவர் தொட்டில் கேட்பது பாலகன் இயேசுவின் கீதம். அது வானகம் பாடிய முதல் பாடல், அந்த தூதுவனாடிய விளையாடல். அது வானகம் பாடிய முதல் பாடல், அந்த தூதுவனாடிய விளையாடல். Merry Merry Christmas, happy happy Christmas, Merry Merry Christmas, happy happy Christmas.